Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அதிமுகவோட ரெண்டு அணியோட இணைப்பும் சாத்தியமே இல்லைன்னு சொல்லி பேச்சுவார்த்தை குழுவையே கலைச்சிட்டாரே பன்னீர்செல்வம்.
இந்த பேச்சுவார்த்தையே தொடங்காது, இணைப்பு சாத்தியமே இல்லை அப்படின்றத தான் முதல்லயே சொன்னேன்ல, அதுதான் இப்போ நடந்திருக்கு.
பேச்சுவார்த்தை குழுவையே கலைச்சிட்டோன்ட்டு பன்னீர்செல்வம் திடீர்னு சொல்ல என்ன காரணம்?
பன்னீர்செல்வம் முதலமைச்சர் பதவியை எதிர்பார்த்தாரு, அது கிடைக்கல. இப்போ திகார் ஜெயிலில் இருந்து தினகரன் வெளியில் வந்துட்டாரு, இனிமேல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால தான் பேச்சுவார்த்தை குழுவை மொத்தமாக பன்னீர் கலைச்சிட்டாரு.
ரெண்டு பக்கத்தையும் பகைச்சுக்கிட்டாரே தினகரன்.
இல்லை, ரெண்டு பக்கத்தையுமே மிரட்டிட்டு இருக்காரு தினகரன்.
எடப்பாடியா அனுசரிச்சு போறது தானே தினகரனுக்கு நல்லது.
எடப்பாடியும் அதிமுக அமைச்சர்களும் தினகரனை மதிக்கலை. சசிகலா குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்க எல்லாத்துக்கும் மொய்ப்பணம் ஒழுங்காக போய் சேருது, தினகரனுக்கு வந்து சேரலை. அதனால தான் இந்த கோபம் வருது அவருக்கு.
ஓ, உண்மையான கோவம் அதானா?
அது மட்டும் இல்லை, பிரிஞ்சு இருக்கிற பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமியையும் ஒன்றா சேர்த்து அதிகாரம் பண்ணுறது தான் தினகரனுடைய பிளான்.
இது பெரிய மாஸ்டர் பிளானா இருக்கே.
தினகரன் முதலமைச்சராக இருக்கிறது, பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராக இருக்கிறது, edappadi palanisamy இன்னொரு துணை முதலமைச்சராக இருக்கிறது. இதுதான் தினகரனுடைய மாஸ்டர் பிளான்.
இது டெல்லி பிஜேபிக்கு பிடிக்காதே.
அதனால தான் பேச்சுவார்த்தை குழுவை கலைக்க சொல்லி பன்னீர்செல்வத்துக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. என்னைக்கு பேச்சுவார்த்தை குழுவை பன்னீர்செல்வம் கலைச்சாரோ அன்னையோட அவரோட அரசியல் சரிவு ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமியோட சீக்கிரம் போய் சேருவார், நம்மளும் மந்திரி ஆகலாம் அப்படின்ற நினப்பில் தான் பல எம்எல்ஏக்கள் பன்னீரோட இருந்தாங்க. எப்போ அதில் வந்து நடக்காது அப்படின்னு தடை போட்டாரோ அதிலிருந்தே பன்னீருக்கு சரிவு ஆரம்பிச்சிருச்சு.
இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.